ஒரு இரநூத்தி ஐம்பது வீடியோக்கு மேலே kaliyammal எங்கே kaliyammal எங்கேன்னு பெரிய சர்ச்சையாக அதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தது. அந்த இரநூத்தி ஐம்பது வீடியோக்கள் கிட்டத்தட்ட நானும் பார்த்துருந்தேன். நூற்றுக்கணக்கில் பார்த்தேன், தலைப்பை மட்டும் பார்த்து நகர்ந்துக்கிட்டே இருந்தேன். தலைமறைவாக இருக்கிறார், நீங்கள் சொன்ன மாதிரி மௌனமாக இருக்கிறார், இன்னும் இருக்கலாமா, ஏன் பதில் இல்லை, எங்கே ஒளிந்திருக்கிறார், வேற கட்சிக்கு நீங்கள் போகிறதா பேசிட்டு இருந்தாங்க. இணைஞ்சிட்டதாவே பேச்சுவார்த்தை முடிஞ்சு இணைஞ்சிட்டீங்க, இன்னும் ரெண்டு மாசத்துல அறிவிப்பு வந்துடும்னு ஒருத்தர் பேசியிருந்தார். இப்படி விதவிதமாக வந்திருந்தது. அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டீங்க, எப்படி பார்க்குறீங்க, அதை என்ன நடந்தது அதில்?
இல்லை, இந்த ஆடியோ விவகாரத்துக்கு பிறகு நான் கொஞ்சம் மௌனமா இருந்தது உண்மைதான்.
ம்
அந்த மௌனத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, வெளியில வந்து பேச முடியாமலோ அல்லது பயந்து கொண்டோ அப்படியெல்லாம் இதுல பயப்படுறது என்ன இருக்கு, உண்மையே இல்லை.
ம்
எனக்கு சில கால அவகாசம் தேவைப்பட்டது. வந்து எல்லாரும் இப்படியே தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு பேசிட்டு இருந்தாங்க. இன்னொன்று, நான் கொஞ்சம் வீட்டில் இருக்கணும்னு நினச்சேன். அதனால நான் அதை வெளியில வந்து பேசலை. இன்னொன்று, அதை வெளியில வந்து கட்டாயம் நான் பேசியே ஆகணும்னு எதுவும் இல்லை, அதனால நான் பேசாமல் இருந்தேன்.
ம்
இந்த காணொலியெல்லாம் வரும்போது நான் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் பார்க்க முடியல, தலைப்புகளை மட்டும் பார்ப்பேன். அதில் ஒரு சில தலைப்புலாம் ரொம்ப உண்மையிலேயே வினோதமாக எங்கே உட்காந்து யோசிப்பாங்க இவங்க அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு.
ம் எப்படி என்ன மாதிரி இருக்கும்?
இந்த மாதிரி ஒரு ஒருத்தர், ஒரு நான் பேரே சொல்கிறேன், தமிழா தமிழா பாண்டியன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வயது வயது முதிர்ந்த ஒரு ஒரு அண்ணா.
ம்
அவர் வந்து ஒரு ஒரு காணொலி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், kaliyammal பாரதிய ஜனதா கட்சி காளியம்மாளை பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது மரியாதைக்குரிய Annamalai அவர்கள்ட்ட ரிசைன் லெட்டர் வாங்கிட்டாங்க.
ம் ம்
ஏற்கனவே அவர்கிட்ட ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பே அவர்கிட்ட இருந்து ரிசைன் லெட்டர் வாங்கப்பட்டுருச்சு. அதுக்கு பதிலாக kaliyammal மீனவ பகுதியிலும் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறதுனால அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவனை பேச்சுவார்த்தை நடத்தி Annamalai யினுடைய அந்த மாநில தலைவர் போஸ்ட்டுக்கு kaliyammal வரப்போறாங்க, அது பேசி எல்லாம் முடிச்சாச்சு, இன்னும் வந்து பதினைந்து இருபது நாட்கள்ல அறிவிப்பு வரும், அவங்க கமலாலயத்துல வந்து பதவி ஏற்றுக்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதவி ஏற்றுக்கொள் கொடுக்க அமித்ஷா வராரு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு.
ம் சரி. ம் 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 சரி
அந்த காணொலியை யாரோ எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க, இதை கண்டிப்பாக பார்க்கவும் அப்படின்னு போட்டு அனுப்பியிருந்தாங்க, பின் குறிப்புன்னு போட்டு.
ம் சரி.
சரி, நான் அதை பார்த்தேன். சரி, அதுக்காக பார்த்தேன், அவங்க பார்க்கணும்னு சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்களேன்னு பார்த்தேன்.
ம்
நான் வந்து நினைச்சேன், இவரெல்லாம் எப்படி விட்டாரு எங்க அப்பா பாரதி ராஜாலாம் வந்து அது மாதிரி அண்ணன் வெற்றிமாறன் அண்ணன் இவங்கெல்லாம் எப்படி விட்டாங்க, இவ்வளவு அழகா கவிதை எழுதுற ஒரு மனுஷனை விட்டுட்டாங்களே, சினிமா துறை இழந்துருச்சு அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ம். சரி. ம்.
வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, எந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் என்னை நேரடியாக அணுகி ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பேசலை.
ம்.
நீங்க எங்க கட்சிக்கு வந்துருங்க, இல்லை மன கஷ்டமா இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு ஆதரவு சொல்றோம்.
ம்.
இன்னும் சில கட்சிகள்ல இருந்து பேசினாங்க பேசினாங்க இந்த மாதிரி அவர் பேசியிருக்க கூடாது அப்படிலாம்.
ம். இல்லை, நீங்க திமுகவில் பேசி முடிவு பண்ணிட்டீங்க, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்ற மாதிரியும் சொன்னாங்க.
திமுகல ஆ ஓ என்ன அப்படின்னா அதிமுக ஆ
திமுகவில் இல்லை, அதிமுகவில் அதிமுகவில் நினைக்கிறேன். திமுக அதிமுக பேசி முடிச்சிட்டீங்க, திமுக பேச்சுவார்த்தையில் இருக்குது.
ஆ அதை என்ன சொன்னாங்க, முப்பது கோடி ரூபாய் பேசியிருக்காங்க.
ம். ம்.
இன்னும் இன்னொருத்தர் ஏதோ ஒருத்தர் வீடியோ, அவரும் ஒரு பிரபலமான ஆள் தான், அவர் சொன்னார் முப்பது கோடி ரூபாய் பேசியிருக்காங்க, ஒரு ஃபார்ச்சுனர் கார் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
நான் வந்து இது கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி அப்படியே பார்த்துட்டு இருந்தேன், கொட்டுப்பா கொட்டு அப்படின்ட்டு.
ம். ம். சரி.
அதெல்லாம் அந்த அந்த காணொளி பார்த்தேன். இன்னொருத்தர் வந்து சொன்னார் சொன்னாரு இந்த மாதிரி நான் சிங்கப்பூர் போறதாகவும், அங்க வந்து க அதிமுகவுடைய பிரமுகர் ஒரு பெரிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வந்து அங்க சிங்கப்பூர்ல சந்திச்சு அங்க பணம் கை மாத்திட்டு இங்க வந்து நாங்க பதவி ஏற்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
என்கிட்ட பேசின எல்லாருமே நிறைய கட்சிகளை சார்ந்தவங்க பேசினாங்க, கிட்டத்தட்ட எல்லா கட்சியை சார்ந்தவங்க பேசினாங்க. bjp மட்டும் பேசல, அவங்க மட்டும் என்கிட்ட பேசல.
மற்ற கட்சிகளும் என்னமா என்ன மனசாமா அதான் கேட்டிருப்பாங்களே வழியே வாங்க அப்படின்னு.
ஆ ஆமா, என்ன என்ன சொன்னாங்கன்னா, அவர் அப்படி பேசியிருக்க கூடாது, அதுக்காக நீங்க அரசியலை விட்டு ஒதுங்கிடாதீங்க, நீங்க என்ன மன வலிமையோட போராடுங்க.
ம். ம். ம்.
ஒரு சில பேர் வந்து அவர் வந்து எந்த சூழல்ல பேசினாருன்னு தெரியல, அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க.
ம்.
நான் எல்லாருக்கிட்டையும் சொன்ன ஒரே பதில் என்னன்னா, இது எங்க கட்சி பிரச்சனை, இது எங்க கட்சி பிரச்சனை, எனக்கு எங்க அண்ணனுக்குமான பிரச்சனை, அது நாங்க பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
அவர் அப்படி பேசியிருந்தாலும் நானோ இல்லை அவரோ நாங்கள் ரெண்டு பேரும் அதை என்னன்னு பேசிக்கிட்டோம் அப்படின்னா அதனோட தீர்வு தெரிஞ்சிரும். எனக்கும் தெரியும் எந்த சூழல்ல யார் சொல்லியோ இல்லை யார் என் மீது கொஞ்சம் தவறாக சொல்லியிருக்கலாம், அந்த சூழ்நிலை சா எனக்கு சாதகம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அதனால அவர் பேசியிருக்கலாம், இல்லை பேசாம கூட இருந்திருக்கலாம்.
இல்லை, அதுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களை சொல்லி எங்கள் குலதெய்வம் காளியம்மான்னு சொன்னார்.
இல்லைண்ணே, நான் இந்த வார்த்தை எல்லாரும் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து உங்களை மேடையில வச்சு குலதெய்வம்னு சொல்லிட்டாங்க, ஆஹ் இன்னும் பல பா பாராட்டி பேசியிருக்காரு, கல்யாணத்துக்கு வந்து கூட பாராட்டி பேசினாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதை தாண்டி நான் ஒரு செய்தி சொல்றேன்.
ம்.
நான் வந்த இந்த ஐந்தாண்டு காலத்துல என் மீது இது வரைக்கும் ஒரு முறை கூட அவர் கோவப்பட்டதில்லை.
ம். கோவப்பட்டதே இல்லை.
ஒரு முறை கூட. அவரு இப்ப மேடைகள்ல பேசும்போது மற்ற மாநில பொறுப்பாளர் கூட சொல்றாங்களே, எங்க அண்ணன் என்னை திட்டுவாரு, கோவம் வந்தா சத்தம் போட்டுருவாரு, பேசுவாரு அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
நீங்க அவரே வேணாலும் எப்பயாவது இன்டர்வியூ பண்ணீங்கன்னா கேளுங்களேன். இந்த ஐந்தாண்டு காலத்து நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்தேன் நாம் தமிழர்ல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரியா ஐந்தாண்டு காலம் ஆகுது.
ம்.
இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஒரு முறை கூட கடும் கோபம் இல்லை, சாதாரண கோவப்பட்டு கூட அவர் என்கிட்ட பேசினதில்லை.
ம். ம். கோவத்தில் கூட பேசினதே இல்லை.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது வேட்பாளரை அறிவிக்கும் போது நான் நிற்கலனே அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
இல்லைண்ணே எனக்கு வந்து உடம்பு உடல்நிலை சரியில்லை, ஆறு தொகுதியும் வந்து அலையிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி போய் அவர்கிட்ட நேரடியாக பார்த்து பேசும்போது, என்ன தங்கச்சி சொல்கிற நீ kaliyammal, நான் என்ன சொல்கிறேன்னு கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த இந்த பகுதி இந்த இடம் வந்து என் தங்கச்சி சரியா இருக்கும்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
ம். சொன்னோடனே சரின்னுட்டீங்க.
இல்லை கொஞ்சம் அப்போ வந்து கொஞ்சம் சத்தமாக கொஞ்சம் சத்தமாக எனக்கு தெரிஞ்சுது, இயல்பாக பேசுறதை விட கொஞ்சம் சத்தமாக தெரிஞ்சுது.
ம். ம்.
இதுதான் அவர் அதிகபட்சமாக என்கிட்ட சத்தமாக பேசினார்.
<laughs> சரி.
மற்ற நேரங்களில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஒரு இடத்துல கூட அவர் என்னை கொஞ்சம் கோபமாக பேசியோ அல்லது கடுமையாக பேசியோ அல்லது கொஞ்சம் ஒரு மாதிரியான நடத்தியோ நான் பார்க்கல. மற்றவங்கள்ட்ட எப்படி பழகுறாங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறத நான் கவனிப்பேன்.
ம்.
நான் என்கிட்ட அவர் வா போன்னு கூட பேசினதில்லை.
ம்.
இதுதான் யதார்த்தம். உண்மையாக சொல்லணும்னா என்கிட்ட வா போன்னு கூட பேசினதில்லை.
ம். அந்த சம்பவத்துக்கு பிறகு நீங்க பேசிக்கிட்டீங்களா? எதனா நிகழ்ச்சியில சந்திச்சுக்கிட்டீங்களா?
ஆமாம், ஒரு பேசினாங்க.
அது இப்போ அது என்ன பொங்கு சனீஸ்வரர் கோயில் இதில் நீங்கள் பார்த்த இருந்த போட்டோ, அது பிறகு பார்த்ததுல சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், வந்த பிறகு ஆனால் எனக்கு அங்கிருந்து ஒரு குரல் பதிவு போட்டிருந்தாங்க.
ம்.
நான் வந்து நேரில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் பதிவு போட்டிருந்தாங்க.
ஓகே.
நான் சரி அவங்க பேசியிருக்காங்க, அதுக்கு அவங்கள பதில் சொல்கிறதா இருக்கிறதா சரியாக இருக்கும், நான் இடையில பேசுறது சரியாக இருக்காதுன்னு நான் அமைதியாயிட்டேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
அவர் வந்த பிறகு எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் அழைப்பு இல்லை. அப்புறம் அந்த சென்னையில் நடந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அன்னைக்கு போக முடியல. அன்னைக்கு ஆடி அமாவாசை, வீட்டில் நம்ம எடுக்கக்கூடிய மூத்தோர் படைப்பு.
ம்.
எங்கள் மாமனார் உயிரோட இல்லை, அவருக்கு நான் வீட்டில் படைச்சே ஆகணும். எங்கள் என் கணவர் வந்து ஆமாம் வந்து க கடலுக்கே போனாலும் சரி அந்த நாள் போக மாட்டாங்க.
நீங்கள் தான் இருக்கீங்க. ஆமாம்.
அஞ்சு நாள் கடலுக்கு போகிறதா இருந்தால் கூட ஒரு கடல் போகாமல் வீட்டில் இருப்பாங்க படைக்கணுன்றதுக்காக.
ம். ம்.
அதனால அந்த நாள் நான் எங்கேயுமே போக முடியாது. அந்த அதனால அன்னைக்கு நான் வர முடியல.
ம்.
அங்கே அங்கே வரல. அங்கே போயிருந்தா அங்கே பேசியிருப்பார். அந்த கூட்டத்தில் தான் அவர் அதை நான் பேசினேன், ஆமாம் நான் பேசினேன் தான் மேடையில் பேசின கூட்டம்
ஆமாம் ஆமாம். எது வேணாலும் பேச, உங்களுக்கு என்னடான்னு கேட்டிருந்தாரு.
அப்படின்னு பேசின கூட்டம் அது.
பிசுறுன்னுமா உசுருன்னுமா?
அது நான் வர வரல. அதுக்கு பிறகு நடந்த ஒரு சில கூட்டங்களுக்கு என்னால் போக முடியல.
ம்.
அப்புறம் என்னோட ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி என்னோட பிறந்த நாள்.
ம்.
அன்னைக்கு எனக்கு அழைப்பு எடுத்தாங்க.
ம்.
அழைப்பு எடுத்து வாழ்த்து சொன்னாங்க. நானும் நன்றின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் நான் அதுக்கு பிறகு நான் அவர்கிட்ட நானும் பேசல, அவரும் பேசல. அப்புறம் அந்த பெண்கள் சேர்ந்து நடத்தின ஆர்ப்பாட்டத்துக்கு, இந்த கொல்கத்தா மருத்துவருடைய அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாரும் வர சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ. வள்ளுவர் கோட்டம் எங்கே நடந்தது சென்னையில்.
அன்னைக்கு எனக்கு ரொம்ப வர முடியாத இக்கட்டான சூழ்நிலை, அதனால போகலை.
ம். அது தொடர்ச்சியாக ஒரு மூணு கூட்டம் சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னதில் அதில் தான் வந்து kaliyammal இந்த வருத்தம் இருக்கிறது, வெளியே போக போறாரு, இந்த மாதிரி இங்கே பேசுகிறாங்க அங்கே பேசுகிறாங்க, வளர்ந்துக்கிட்டே இருந்தது.
ஆமாம், நாலு கூட்டங்களுக்கு போகலை. ம்
ம்.
ஆமாம், அப்படி வந்து பேசியிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கும் போகல.
ம்.
சரி, அடுத்த நாள் எங்கள் ஊரில் கலந்தாய்வு, சரி இங்கே தானே வராங்க அப்படின்ட்டு நான் இருந்துட்டேன்.
ம். ம்.
அப்புறம் அன்னைக்கு முதல் நாள் தான் தெரிஞ்சது அவர் திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கு வராரு அப்படின்னு. அது வழக்கமாக நான் போகக்கூடிய கோவில்.
ம்.
நான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அங்கே போவேன்.
ம்.
அந்த கோயிலுக்கு அவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி எனக்கு அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த குருக்கள் ஐயா ஐயர் வந்து எனக்கு ரொம்ப நல்ல நண்பர், நல்லா தெரியும்.
பழக்கம். ஆ ஆ.
அதனால அவர் சரி அவங்க ஆமாம் வர்றதுனால நானும் சொல்லி அவங்க கொஞ்சம் ஏற்பாடுகள்லாம் பண்ணி வராங்க, சாமி கும்பிட வச்சு அனுப்புங்க அப்படி தான் சொல்லியிருந்தேன்.
அடிக்கடி போனதால அங்கே
முதல்ல எனக்கு போகிறதுக்கான சூழல் இல்லை. அப்புறம் சரி அவங்க வராங்க, நம்ம ஊருக்கு வராங்க, அது நாம் வழக்கமாக போகக்கூடிய கோயிலுக்கு வராங்க, அது நம்ம போகாமல் இருக்கிறது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பி போ கூட்டிகிட்டு போக கூட இல்லை, வண்டி இல்லை, ஆள் இல்லை.
நல்லது இல்லை.
அப்புறம் திடீர்னு தம்பியை ஒரு வர சொல்லி தான் அப்புறம் கிளம்பி அங்கே போயிட்டு வந்தேன்.
அங்கே போனீங்க. ஆ பார்த்தீங்க.
அந்த அந்த இடத்துல நான் ஒன்றும் பெருசாக பேசலை. அவங்க சாமி கும்பிட்டாங்க, நாம் நம்மளும் கோயில் தானே சாமி கும்பிட்டு வெளில வந்தோம். ஊடகம் சந்திப்பு நடந்தது. அதோட அவரும் கிளம்பிட்டார், நானும் கிளம்பிட்டேன். கலந்தாய்வு நடக்கும்போது பேசினாங்க.
ம்.
கலந்தாய்வு நடக்கும்போது ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு மேலே பேசினாங்க.
உங்கள் கூட உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தார். ம். உங்ககிட்ட பேசிட்டு இருந்தார்.
ஆமாம்,
சரி சரி சரி.
எப்படி கொண்டு போகலாம், எப்படி வந்து வரக்கூடிய தேர்தலை சந்திக்கலாம், கட்டமைப்பு வலுப்படுத்துறது, அந்த மாதிரி பேசினாங்க.
ம். மேடையிலும் கூட திருப்பி திருப்பி உங்கள் பேரை குறிப்பிட்டு பேசுனதை கவனிக்க முடியுது.
ஆமாம், ஸோ பேசினார் பேசினார்.
சரி, இந்த கட்சி இது வந்த தகவல்லாம் வந்ததில்ல, பாரதிய ஜனதா கட்சி கூட முடிஞ்சிருச்சு, பதவியில் உட்கார போகிறீங்கன்னு ஒன்று, சிங்கப்பூரில் வந்து பேசி முடிச்சு பணம் செட்டில் ஆக போகுது ஒன்று, அதிமுக நினைக்கிறேன் அதிமுகவில் அதே மாதிரி உள்ளே இருக்கிறது கிட்டத்தட்ட பேசி முடிச்சுட்டாங்கன்னு ஒன்று, திமுகவும் ஒரு தரப்பில் பேசி முடிச்சு அந்த இடத்துக்கு உங்களை கொண்டுட்டு இப்படி இந்த எல்லாம் வந்தது இல்லை.
ம் ம் ஆமாம். ம் ம் ம்
அந்த என்ன நினச்சிங்க அந்த நேரத்தில்?
இல்லை, எனக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் மனசில் ஓடிட்டே இருந்தது. என்ன ஒருத்தவங்க, ஆனால் ஒருத்தவங்க வெளிப்படையாக கேட்டாங்க.
ம் ம்
ஒரு ஏதோ ஒரு விவசாய அமைப்பு சொன்னாங்க. அவங்க வந்து நேரடியாக கேட்டாங்க, எங்கள் கட்சிக்கு வந்துட முடியுமா? அவங்க தான் நேரடியாக கேட்டது, எங்கள் கட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
மற்றவங்க எல்லாம் பேசினவங்க எல்லாம் எனக்கு ஆதரவு, உங்களுக்கு நாங்கள் எப்பவும் ஆதரவாக இருப்போம் அப்படின்றத மட்டும் சொன்னாங்க.
ம்
கட்சிகள் மட்டும் இல்லை, நிறைய அமைப்புகளும் அழைச்சி பேசினாங்க, உங்களுக்கு நாங்கள் எப்போதும் ஆதரவாக இருப்போம். நான் சொன்னேன், இதை நீங்கள் அரசியல் பிரச்சனையாக பார்க்காதீங்க, இதை அண்ணன் தங்கச்சி பிரச்சனையாக பாருங்கள், இவ்வளோதான் நான் சொன்னது அவங்கள்ட்ட.
ம் ம்
அது அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் இந்த மாதிரி சப்போஸ் உங்களுக்கு மனநிலையில் ஏதாவது மாற்றம் இருக்குது, இல்லை நம்ம இதில் பயணிக்க வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எங்களை முதல்ல கூப்பிடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க.
ம்
அப்போ எனக்கு ஒன்றே ஒன்று தான் நான் தோணுனது.
ம்
நான் ஒரு சில பேர்கிட்ட சொல்கிறதும் இதுதான், நான் வந்து இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி அப்படின்னு பொருளாதாரத்துக்காகவோ என்னுடைய தனிப்பட்ட அரசியல் வலிமைக்காகவோ நான் நல்லபடியாக வாழணுன்றதுக்காகவோ நான் இந்த அரசியலுக்கு வரவே இல்லை.
ம் ம்
அப்படி பார்த்தா என்னை இந்த அரசியலை இழுத்துட்டு வந்து விட்டது இவர் தான்.
அண்ணன் தான். ஆ
ஆமாம், நான் வந்தது ஒரு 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 இனத்துக்கான ஒரு விடுதலைக்காக போராடிட்டு இருந்தேன். வந்து பார்த்தா ஒட்டுமொத்த தமிழினமே இப்படி தான் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிச்சு.
ம்
அதனால அந்த மக்களுடைய விடுதலைக்காக நிற்கிறேன்.
சேர்ந்து பயணிக்கிறீங்க.
இன்னும் சொல்ல போனால் எனக்கு வருத்தம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதில் இந்த இன விடுதலைக்காக ஓடக்கூடிய காலத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு கா ஒரு வழிபட்டா ஒரு காயம்பட்டா அதுக்காக நம்ம தயங்கி நின்ற மாட்டோம் இல்லையா?
ம்.
அதை பிடுங்கி போட்டு அடுத்த இதுக்கு ஓடுவோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைப்பாடு தான் நான் இருந்தேன் அப்போவும். இவங்க எல்லாரும் பேசும் தருவாயில கூட ஒண்ணு புரிஞ்சுது எனக்கு, ஏதோ ஒரு வகையில naam tamilar கட்சியிலேருந்து நாம விலகிறது பல பேருக்கு சந்தோஷமா இருக்கு.
ம் ம் சந்தோஷமா இருக்குன்னு
அப்ப இதுல நம்மளை விலக்கி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, இதை விட்டு விலக்கணும்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. அதை ம் மேடையிலையும் பேசினார்.
அதே தான் அண்ணா அன்னைக்கு மேடையிலையும் சொன்னாரு. ஆமா,
தாலிய காளியம்மாவை இங்கிருந்து விலக்கி பிரிச்சுன்னு பார்க்குறாங்க அப்படின்னு
விளக்கணுன்றதுக்கு பிரிச்சணும்னு நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை தான் சொன்னார், நானும் அதான் சொல்றேன்.
ம்
இப்ப நான் வந்து இதுல பயணிக்கிறதுல அவ்வளவு பெரிய ஆஹ் நெருக்கடிகள் ச இந்த கட்சிகளுக்கெல்லாம் இருக்கு.
சங்கடம், நெருக்கடி. ம்
அப்ப நான் இதுல இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்
லட்சக்கணக்கான ஈழ மக்களுக்கான விடுதலைக்கு நான் நிற்பேன் அப்படின்னு நான் உறுதியளிச்சிருக்கேன். இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சிகளுடைய உறுதிமொழி எடுக்கும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
ம்
ஆனா naam tamilar கட்சியின் உறுதிமொழி எடுக்கும்போது எனக்கு உடம்பெல்லாம் மெய்சில் இருக்கும் ஒவ்வொரு முறையும்.
ம்
நீங்க ஒவ்வொரு முறையும் எடுக்கும்போது நான் வார்த்தையை அதை எடுத்ததே இல்லைங்க.
ம்
வலி நிறைந்த என்னோட ரணங்களா தான் அதை நான் எடுத்திருக்கிறேன். மனசுல உள்வாங்கி தான் எடுத்திருக்கேன். நான் இந்த நிலத்துக்காக பாடுபடுவேன்னு சொன்னதெல்லாம் சும்மா வார்த்தைக்காக ஒரு உறுதிமொழி சொல்றாங்க, அதுக்காக பதிலுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னதே இல்லை. இந்த மாவீரர்கள் மீது சத்தியம் விட்டு சொன்ன வார்த்தையை பொய்யாக்க நான் விரும்பவே இல்லை.
ம்
இன்னும் சொல்ல போனா என்னை கேட்டாங்க, இதை விட என்ன நெருக்கடி சூழல் வந்தா என்ன செய்வீங்க? என்னால முட்டுற வரைக்கும் நான் முட்டி பார்ப்பேன், முட்ட முடியாத சூழல் வருதா அப்ப சொல்றேன்
ம்
அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்கள்ட்ட சொன்னேனே தவிர எனக்கு இதை விட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு நான் நினைச்சதே இல்லை. அப் அப்படியே சப் ஒரு ஒருவேளை அதுக்கான சாத்தியம் இல்லை, ஒருவேளை அந்த மாதிரியான சூழல் அமையுதுன்னா அதுக்கு என்னைக்குமே நான் காரணமா இருக்க மாட்டேன்.
ம் ம் ம்
அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். நான் நான் எடுத்த முடிவாக நான் நான் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆளாக நான் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் உறுதியாக இருக்க மாட்டேன்.
இருக்கும் இருக்காது.
அது எனக்கு நல்லா தெரியும்.
அந்த கட்டத்தில் வந்து இந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள்கிட்ட இருந்து என்ன மாதிரியான அழைப்பு வந்துருக்கு? என்ன
நிறைய பேருண்ணே, நிறைய பேர், அதாவது என் கூட இணைப்புல இல்லாதவங்க கூட புதிது புதிதாக கூட வந்து, நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க, நீங்க விட்டுட்டு போயிடுவீங்களா, நீங்க ஒரு சில பேர் கட்சியை விட்டு போனாங்களே அவங்கள மாதிரி விட்டுட்டு போயிடுவீங்களா, நம்ம அண்ணன் தானே பேசுனாங்க, இது மாதிரி நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசுனாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் நீ வார்த்தையை ஆரம்பிக்கும் போதே என் தங்கச்சி எங்களை விட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்னு ஆரம்பிச்சார். நான் உறுதியா நம்புறேம்மா, நான் யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன். நீ ஏன் வந்து நாளைக்கு வந்து பேட்டி கொடுத்தாலும் நான் நம்ப மாட்டேன். உனக்கு ஏதோ அழுத்தத்தின் பேர்ல தான் நீ கொடுக்குறேன்னு நினைப்பனே தவிர நீ ஏன் இந்த முடிவு எடுத்திருப்ப அப்படின்னு நான் நம்ப மாட்டேம்மா.
அந்த கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க. ம்
நான் உறுதியா நம்புறேம்மா உங்களை. நான் என்னோட என் ஒருத்தனோட நம்பிக்கை இல்லைம்மா, இது ஒட்டுமொத்த இங்கே இங்கே இருக்கக்கூடிய மக்களோட நம்பிக்கை. நீங்க அந்த வேலையை செய்ய மாட்டீங்கன்னு நாங்கள் நம்புறோம். அவங்க நம்பிக்கையெல்லாம் எப்படி உடைக்கிறது? இன்னொன்று, எங்கெங்கேயோ இருந்து பிள்ளைங்க யாருன்னே தெரியாதவங்களாம் ஃபோன் பண்ணி, அக்கா விட்டுறாதீங்கக்கா, விட்டுட்டு போயிடாதீங்கக்கா, நீங்கள் வந்து இருக்கணும்க்கா, நீங்கள் அண்ணனோட இருக்கணும்க்கா, அண்ணனுக்கு தங்கச்சா நீங்கள் என்னைக்கும் இருக்கணும்க்கா அப்படின்னு நிறைய பேர் சொன்ன சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட எல்லாம் சொன்ன வார்த்தை தான். அதாவது பிரச்சனை வந்த அன்னையிலேருந்தே சொல்லியிருக்கேன்,
இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க பதில்.
இதே தான் சொல்லிட்டு இதே தான் சொல்லிட்டு இருக்கேன்.
கடைசியா வந்து ஒன்று, ஏகலைவன் வந்து உங்ககிட்ட ஆலோசனை சொன்னதாகவும் சந்திச்சோம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்தீங்க, நம்ம உட்காந்து பேசிட்டு இருந்தோம், வேற விஷயங்கள் அது பேசணும், அது வேற.
ஆமாம், ம்
ஆலோசனை சொன்னது பிறகு இந்த கட்சிக்குள்ளேயே தான் இருக்கணும், வெளியே போகக்கூடாது, அவர் இதோட காலி. அதுக்கு பிறகு கட்சி கட்சி உங்களுக்கு தான், இவர் களஞ்சியமும் முத்துப்பாண்டியும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆலோசனை சொன்னதாக வந்திருக்கிற செய்தி நானும் பார்த்தேன்.
கேள்விப்பட்டேன், நானும் பார்த்தேன், அந்த பதிவை பார்த்தேன்.
சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. அதை தாண்டி ஒரு ஆலோசனை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், திமுகவுக்கு போ, கனிமொழியும் ஆராசாவும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க,
ஆ
அதிமுகவுக்கு போ, அங்கே வேலுமணி Anbumani ரெண்டு பேரும் உதவியாக இருப்பாங்கன்னு நான் சொன்னேன். அது விட்டுட்டாங்க, அவங்களுக்கு தெரியல, சொன்னவங்க சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஆ
என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
இல்லை, நான் அந்த பதிவை வந்து நான் நானும் பார்த்தேன்.
ம்
அந்த ஒரு திமுக ஐடி விங்கா இல்லை திமுகவுடைய யாரோ ஒருத்தர் ஒருத்தர் எழுதிட்டு இருக்காரு, போட்டாரு.
சரி, யாரோ சகோதரர் அந்த பேர்ல எழுதிட்டு இருக்காங்க யாரோ ஒருத்தர். ஆ
அவர் என்னமோ தெரில, அவரு தனக்கான தகவல், தனக்கு வருகின்ற தகவல் எல்லாம் நூறு சதவீதம் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போடுறாரா என்னன்றது தெரியல.
ம் எல்லாம் அவருக்கு தகவல் சொல்றவங்க சரியா சொல்லி இருக்கணும், சொல்லலை, விட்டாங்க.
ஆமா, என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு சில ஆட்கள், அதாவது அரசியல் தளத்துக்கு வந்த பிறகு நான் ஒரு சில ஆட்களோட உட்கார்ந்து கருத்தியலா பேசுறதுல ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க.
ம்
அந்த நாலஞ்சு பேர்ல நீங்க ஒருத்தர்.
ம் ஆமாம்
நான் அப்படிதான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட மணிக்கணக்காக உட்காந்து பேசியிருக்கேன், பேசிட்டு போவேன்.
ஆமாம் ஆமாம் வந்தீங்கன்னா பேசிட்டு வருவீங்க. சென்னைக்கு வந்தீங்கன்னா உட்காந்து பேசுவீங்க, நிறைய விஷயங்களை விவாதிப்பீங்க.
ஆமா, பேசிட்டு. இந்த பிரச்சனைக்கு பிறகு நான் வந்து
அந்த அரசியல் காசு காரணம் பேசிக்கிறோம், நிறைய பழைய சம்பவங்கள்லாம் பேசுறது தெரியல யாருக்கும்.
ஆமா பேசுவோம்.
ஆ சரி,
நான் வந்து இந்த பிரச்சனைக்கு பிறகு சந்திச்சு பேசின நபர்ல நீங்க ஒருத்தர்.
ஆமாம்,
அப்ப நான் உங்கள்கிட்ட பேசும்போது இந்த பிரச்சனை குறித்து, இந்த சிக்கல் குறித்து நம்ம அதிக நேரம் விவாதிக்கவே இல்லை.
இல்லை பேசுறது முழுக்க அதான் எனக்கு சரி,
இன்னும் சொல்ல போனா ஏன் வருத்தப்படாதீங்கம்மா, நீங்க கொஞ்ச நாள்ல சரியா போயிடுமா அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
அதான் சொல்லிட்டு இருந்தேன் சுருக்கமாக, அதான் சொல்லி கடந்தோம்.
நான் வந்து நானும் அது அதுக்காக தானே அப்படியே அமைதி காத்திருக்கேன். நான் உங்கள்கிட்ட பதில் சொல்லிட்டு நம்ம வேற வேற விஷயங்கள் பேசணும்.
ஆமாம்
இன்னொன்று ஊருக்கு வர்றது, சில பேட்டிகள் எடுக்கிறது, அது மாதிரி நம்ம நிறைய பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்
இப்போ இது மாதிரி நம்ம சந்திப்பு நடந்த ச நடந்தது, அது நீங்களே கூட சொல்லியிருந்தீங்க, kaliyammal என்கிட்ட பேசிட்டு போனாங்கன்னு ஏதோ ஒரு ஊடக பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், அது அது அடுத்ததுலேயே பதிவு பண்ணேன். இப்படி வதந்தி ஆகிடக்கூடாதுன்னு தான் பதிவு பண்ணேன்.
ஆஹ் இந்த மாதிரி எவ்வளவு கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு பாருங்கண்ணே.
சரி,
ஆஹ் அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்த இப்ப யார் யார் பாருங்க, களஞ்சியம் அண்ணன், முத்துப்பாண்டி அண்ணன், நீங்க இப்ப எல்லாரையும் சம்மந்தப்படுத்தி ஒரு இறுக்கத்தை கொடுக்குறாங்க.
இல்லை, இவங்க இருக்கிறது யாருக்கோ சங்கடமா இருக்குது, அதனுடைய விளையாட்டு தான் இது அப்படின்றது எனக்கு உள்கருத்து புரிய ஆரம்பிச்சுது.
இல்ல நான் இப்ப
ஆதரவாக இருப்பது, துணையாக இருப்பது, நீங்கள்லாம் துணையாக இருக்கிறீங்க, நான் ஆதரவாக இருக்கிறேன், இருக்கக்கூடாது, வெளியில போகணும்னு ஏதோ ஒரு சக்தி வேலை செய்யுது.
இப்ப எங்க சுத்தி எங்க வந்தாலும் அதனுடைய மு முகாந்திர காய் நான் தான்.
ம்
இப்ப என்னன்னா, இவ்வளவு பெரிய சர்ச்சை வெளியான பிறகும் இந்த புள்ள இப்படி நிக்குதே, இது ஏன் வந்து நகரல, இப்ப இன்னும் வேற என்ன பண்ணலாம், இன்னும் இப்ப தேடிட்டு இருக்காங்க, இன்னும் நெக்ஸ்ட் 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 அப்படின்னு தேடுறாங்க, வேற என்ன பண்ணலாம், இன்னும் இப்ப இவங்களுக்கு ஆதரவு சோர்ஸா யார் இருப்பாங்க, இன்னும் யார் இருப்பாங்க, இல்லை இந்த பொண்ணை வேற ஏதாவது சொல்லி நம்ம நகர்த்தலாமா, இதுக்கான இந்த நேரத்தை செலவழிக்கிறதுக்கு பதிலாக நீங்க உங்க குடும்பத்தோட நேரத்தை செலவழிச்சிருக்கலாம்ல.
நிற்குது, இன்னும் போகாம. ம் கனவு நிறைவேறல சொன்னா நல்லா இருந்திருக்கும்.
எனக்கு எனக்கு அதுதான் இதுவாக இருந்தது. என் நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, ஒன்று இப்போ என் தரப்புல அண்ணன் பேரை கெட்ட பேர் ஆக்கணும், இல்லை அண்ணன்கிட்ட என் பேரை கெட்ட பேர் ஆக்கணும். இந்த ரெண்டு தான் இப்போ அவங்க அதுக்கு யாரெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் தேடி அவங்க எல்லாத்தையும் முகாந்திரப்படுத்தணுன்றது தான் இது. இது என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே ரொம்ப அருவருக்கத்தக்க அரசியலாக நான் பார்க்குறேன்.
ம்
இப்போ என்னன்னா, இப்போ இப்போ திமுக காரவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னா திமுக இருக்கிற ஐடி உங்களுக்கு தெரியாதா?
ம் உண்மையிலேயே பேசுகிறாங்க இல்லையான்னு தெரியல.
அது எழுதியிருக்கணும்ல. உண்மையிலே பேசுகிறாங்கன்னா தெரியுமா தெரியாதா?
ஆ ம்
என்கிட்ட திமுகவினுடைய க கட்சிக்காரங்க பேசுகிறாங்க, நான் திமுகவுக்கு போக போகிறேன், பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை எழுதணும்ல. நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்க சொல்லியிருப்பாங்கல்ல. இப்போ அண்ணா திமுகவில் யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து சொல்ல சொல்லுங்க, பேட்டி கொடுக்க சொல்லுங்க. ஆமாங்க இவங்க வந்து எங்கள்கிட்ட பேசுனாங்க, நானும் பேசினேன், இவ்வளோ தொகை பேசப்பட்டிருக்கு, இவ்வளோ கொடுத்துருக்கோம், ஏதாவது சொல்ல சொல்லுங்க. எந்த நபராக ஒருத்தர் வந்து பேசியிருக்காங்க, ஒருத்தர் மீது சொல்லணும் அப்படின்னா நான் எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு சம்பவம் ஏதாவது நடந்திருக்கு, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ வந்து இங்கிருந்து ஒரு ஒருவர் இங்கு சென்றார், எக்ஸ் என்பவர் ஒய்யினுடைய வீட்டிற்கு சென்றார் அப்படின்ற செல்ற இடத்துல நீங்கள் என்ன வேணாலும் கதை சோடிக்கலாம். செல்லுகிற வழியில் ஒரு அங்கிருந்து ஒரு நாய் வந்தது, அந்த நாய் குரைத்தது, அதை தூக்கி கல்லை விட்டு எறிந்தோம், அப்படி ஏதாவது கதை எழுதிட்டு சென்றார் அப்படின்னு நீங்கள் முடிக்கலாம். ஒரு சம்பவமே நடக்கல, எக்ஸ் ஒய்க்கு பேசவே இல்லை.
ம்
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் கதை எழுதுறீங்க? இந்த கதையை நிறைய பேர் எழுதி நான் பார்த்துருக்கேன்.
ம் ம்
நான் கட்சிக்குள்ளே இருக்கும்போதே சொன்னாங்க, நான் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாதப்பவே சொன்னாங்க, நான் bjp போகிறேன், அதிமுகவுக்கு போகிறேன். எனக்கெல்லாம் அப்போ தோணும், வடிவேல் சொல்கிற மாதிரி நான் ஏன்டா நடிச்சாமத்தில் சுடுகாட்டுக்கு போகணும்? நான் ஒரு இயக்கத்துக்காக ஒரு இலக்கை நோக்கி ஒரு கட்சியினுடைய நகர்வு நோக்கம் எல்லாத்தையும் உள்வாங்கி அதை நான் போய் வீதி வீதியாக கத்தி ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அண்ணன் எனக்கு கடத்துனது நான் இன்னொருத்தருக்கு கடத்துவோன்னு சொல்லிட்டு நான் போய் இன்னொருத்தருக்கு பேசுகிற இந்த தருவாயில நான் எதுக்கு இந்த இடத்த விட்டு போகணும்?
ம்
பணம் தான் பிரதானம். நான் அரசியலுக்கு வர்றது முன்னாடியே பல கோடி பேரத்தெல்லாம் பார்த்துட்டேன், அன்னைக்கே வாங்கிட்டு போயிருக்க மாட்டேன்னா ஏன் ஒரு ஒண்டி கொடுத்ததுல ஒரு மேலே எப்போ வேணாலும் சீலிங் இடிச்சிட்டு விடுன்ற நிலைமையில இருக்கிற ஒரு வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஒழுங்காக கல்வி கட்டணம் கூட செலுத்த முடியாம பொருளாதாரத்துல பின்தங்கி போய் ஒரு தொழில் வாய்ப்பு அமைச்சு கொள்ள முடியாம ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருந்தால் ஒரு தொழில் தொடங்கிட்டு போயிடலாம், அது கூட என்னால் செய்ய முடியாம நான் உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம் லட்சியம் ஒரு கனவு இருக்குது, அவரோட சேர்ந்து பயணிக்கணும்னு இருக்கு.
ஒரு ஒரு பெரிய லட்சிய கனவு இருக்கு, அதன் பின்னாடி ஓடணும்.
ம்
அது கஷ்டம்தான், பொருளாதாரம் நெருக்கடி தான் வரும். ஒரு ஒரு கடலுக்கு போனால் ஐயாயிரம் ரூபா பேட்டா கிடைக்கும், அது போகாம நிறுத்தி வச்சுட்டு பிள்ளைங்களை பார்த்து நான் கட்சி வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவரை நிப்பாட்டி வச்சிருக்கேனே, ஏன்? காசு தான் பிரதானம்னாக்கா நான் பார்த்துக்கிறேன்ப்பா நீ போப்பான்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேனே.
ம்
அப்படி இல்லையே என்னோட வாழ்க்கை.
நல்லது. நிறைய நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. விரைவில் நீங்கள் சிங்கப்பூரில் போயிட்டு அங்கே சந்தித்து பெரும் கோடி வாங்கி அதில் அண்ணனுக்கும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா என் பிரச்சனையும் தீரும் தீரும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்மா.
ஒன்று தானே, பணத்துக்கான ஆள் kaliyammal இல்லை.
பகட்டுக்கானாலும் kaliyammal இல்லை, பதவிக்கு ஆசைப்படுறவங்களும் kaliyammal இல்லை. இன்னைக்கும் சொல்கிறேன், நான் வெளிப்படையாக சொல்லிட்டு போகிறேன். naam tamilar கட்சி எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு இடத்த கொடுக்கும், ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆக்கும், நான் ஒரு பிரபலமாவேன், என்னை உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கு என்னை அடையாளப்படுத்துவாங்க, அவங்க எல்லாம் என்னை மதிப்பாங்க, என்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, என்னை நான் வந்தால் இதில் ஒரு எம்பி பா எம்பி ஆயிடலாம் அல்லது எம்எல்ஏ ஆகி அமைச்சரவை இடம் பெற்றுடலாம் அப்படின்ற எந்த கனவோடையும் நான் இது உள்ளே வரல,
அண்ணன் கூப்பிட்டாரு, வேலை செய்ய வந்தீங்க.
இதில் பயணிக்கல.
ம்
ஒன்றே ஒன்று தானே, ஒரு கடலோர மக்களுக்கான எந்த பிரதிநிதித்துவமும் இல்லாத ஒரு அடிப்படை உரிமைகள் கூட மறுக்கப்பட்ட ஒரு இனத்தின் பிள்ளையா நான் பிறந்துட்டேன்.
ம்
நான் சாகும் போதாவது இந்த உரிமை மறுக்கப்பட்ட சமூகத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு போறதுக்கான ஒரு ஆளா நான் சாகக்கூடாதுங்க.
ம் ம்
அந்த உரிமையை கேட்கின்ற இடத்திலும் என் மக்களை வைக்கக்கூடாதுங்க. உரிமையை பெறக்கூடிய ஒரு வழித்தடத்தை உருவாக்கிட்டு போனா kaliyammal இருந்தா இது ஒண்ணு மட்டும்.
நன்றி, வணக்கம்மா. <laughs>